SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த புதன்கிழமை வந்து நமக்கு கந்த சஷ்டி ஆரம்பம். ஸோ முருகப்பெருமான் அருளோட இந்த நாளை நாம தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் ஏழாம் இடத்துலதான் இருக்காரு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறவங்க இன்னைக்கு காலையில முருகப்பெருமானோடைய அருளோட அவங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். அவங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள், அவங்க எடுத்துக்கொண்ட விரதம், அது அனைத்தும் அவங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் ரொம்ப அனுகூலமா இருக்காங்க. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். இன்றைய நாள் அவங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் அளிக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் தன லாபத்தை கொடுக்கும். இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய தொடக்கங்கள் நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு உயர்வான ஒன்றாகவே அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. கடகராசி அன்பர்கள், இந்த குரு பகவானின் சஞ்சாரம் மற்றும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். உடல் ஆரோக்கியத்தில் தாயாரின் ஆரோக்கியம் இதுவரையில் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். பல நாட்களாகவே உங்கள் குடும்பத்தில் சுப நிக நிகழ்வுகள் ஒத்தி போனது மற்றும் நீங்கள் முயற்சி செய்து தோற்று போனது இன்றைய நாளில் அதற்கு நல்ல பலனை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள், கேது பகவான் ராசியில இருப்பது சற்று குழப்பத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் நீங்கும். இன்று உங்களினுடைய குலதெய்வத்தை வணங்கலாம்.
துலாம் ராசி அன்பர்கள், இன்று கந்த சஷ்டி ஆரம்பத்தில் துலாம் ராசி அன்பர்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடை செய்வது நல்லது. குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று கந்த சஷ்டி ஆரம்பத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாட்டை செய்யலாம். முடிந்த வரையில் இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் சஷ்டி விரதத்தை மேற்கொள்வது நல்லது. குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த கசப்புகள் விலகும். திருமண யோகங்கள் கைகூடும். சஷ்டி ஆரம்பமான இன்று காலை வேளையில் முருகப்பெருமான் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சூழ்நிலைகளில் மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியை வணங்கினால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் தோஷங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மனநிறைவான நாளாகவே இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு சுபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள் குடும்பத்தில் இருப்பதனால் மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு குறை இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கும். குலதெய்வ வழிபாடு இன்றைய நாளில் செய்யலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. குடும்பத்திலேயும் மனதில் சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம். குடும்ப சூழ்நிலைகளிலும் இது மாறும். ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருப்பது உங்களுக்கு குடும்ப சண்டைகள் தீரும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியத்தில் மற்ற மூன்று கிரகங்களுடன் இருப்பதனால் குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன அமைதி கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் கேது மற்றும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன். இப்படிப்பட்ட ஒரு கிரக சஞ்சாரத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த கந்த சஷ்டி ஆரம்பத்தில் இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக அன்னதானங்கள் செய்து சஷ்டி விரதம் ஆரம்பித்து முருகன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கந்த சஷ்டி விரதத்திற்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு உண்டா?
கண்டிப்பாக உண்டு. எல்லா விஷயத்திலையுமே கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் ஆலய விசேஷங்கள் கிடையவே கிடையாது. இந்த சூரியன் துலாம் ராசியில இந்த அமாவாசைக்கு மறுநாள் தான் எப்பொழுதுமே கந்த சஷ்டி ஆரம்பிக்கும். ஸோ சூரியன் துலாம் ராசியில அவர் சந்திரனோடு இணைந்திருக்கும் பொழுது மறுநாள்ல இருந்து அந்த சஷ்டி விரதம் ஆரம்பித்து சூரியன் அந்த சந்திரனினுடைய டிராவல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் தனுசு ராசியில இருக்கும் பொழுது அவர் வந்து ஆஹ் பூராட நட்சத்திரத்துல இருக்கிறச்சே தான் சூரசம்ஹாரம் வந்து நடக்கும். இந்த சூரசம்ஹாரம் முடிச்சு அடுத்தது தேவியானை திருக்கல்யாணம் சந்திரன் மகர ராசியில இருக்கும் பொழுதுதான் அது நடக்கும். நீங்க வந்து இப்போ நம்ம நவராத்திரியை வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் கன்னி ராசியில இருக்கிறச்சே தான் மாலை அமாவாசை, அதற்கு மறுநாள் நமக்கு நவராத்திரி ஆரம்பிக்கிறது. அதே அந்த சந்திரனுடைய டிராவல் மகர ராசியில வரும்பொழுதுதான் இந்த பத்தாவது நாள் விஜயதசமி, ஆஹ் நமக்கு சரஸ்வதி பூஜை, இது எல்லாமே இந்த விசேஷங்கள். ஸோ சந்திரன் எப்பொழுதுமே கன்னி ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் இந்த டிராவல் ஆஃப் அந்த மூன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல. ஸோ இந்த கந்த சஷ்டியினுடைய ஆரம்பமும் சூரியனும் சந்திரனும் துலாம் ராசியில இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் ஆரம்பமாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.